அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் நிச்சந்தன் Pandian's Homoeo கேர்லேருந்து. என் வாழ்க்கையில் எனக்கு யார் கூடயுமே ஒத்து போக மாட்டேங்குது. வர்றவங்க எல்லாருமே நச்சு மனிதர்களாகவே இருக்காங்க, டாக்ஸிக் பர்சன். அவங்கள எப்படி தவிர்க்கிறது அப்படிங்கிற ஒரு குறிப்பை வந்து இந்த வீடியோ குறிப்பில் நான் சொல்கிறேன். கவனமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். பொதுவாக இந்த மாதிரி ஒரு ஹை வேல்யூ பீப்புளாக இருக்காங்க, அதாவது குணத்தில் உயர்ந்தவங்களாக இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா, ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு பவுண்ட்ரிஸ் இருக்கும், ஒரு வரைமுறைகள். இதில் வந்து இதை தாண்டி சில விஷயங்கள்ல நான் ஈடுபட மாட்டேன், சில செயல்களை செயல் செயல்பட மாட்டேன் அப்படின்னு ஒரு ரிலேஷன்ஷிப் ஆரம்பிக்கும் போதே அதில் வச்சுட்டோம் அப்படின்னா, இதில் வர்றவங்க நச்சு மனிதர்களாக இருந்தாங்க, டாக்ஸிக் பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா, ஒரு சில மாதங்கள்லேயே ஒரு சில நாட்கள்லேயே வேனிஷ் ஆயிடுவாங்க, மறைந்து போவாங்க. ஆனால் வர்றவங்க ரொம்ப உயர்ந்த குணம் இருக்கிறவங்க இருந்தாங்க அப்படின்னா, உங்களுடைய முடிவுகளை வந்து அவங்க மதிப்பாங்க, மதித்து உங்களை ஏற்றுப்பாங்க. இது வந்து ஒரு சுமூகமான ஒரு உறவு முறையை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதில் ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் ஏன் மறுபடியும் மறுபடியும் நச்சு மனிதர்களே வராங்கன்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நச்சு மனிதராக இருக்கீங்களா அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்கள். அப்படி இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா குணங்களை மாற்றுங்க. எல்லார்ட்டேருந்து வேலிடேஷன், எல்லாருமே நம்மளை பார்க்கணும், எல்லாருமே நம்ம கண்ட்ரோல் தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து தூக்கி போட ஆரம்பிச்சிருங்க. இப்போ ஒரு நச்சு மனிதர்கிட்ட வெளியேறுறீங்க, அது ரொம்ப ஒரு முக்கியமான நபராக இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் அப்படின்னா, அந்த முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுக்கோங்க. ஆனால் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ஃபேர்மாக இருங்க, ரொம்ப உறுதியாக இருங்க. ஏன்னா அந்த ஆப்போசிட்டாக இருக்கவங்க டாக்ஸிக் பர்சனாக இருந்தாங்க அப்படின்னா உங்களை மேனிப்புலேட் பண்ணி, உங்களை மேனிப்புலேட்னா அந்த உறவை தக்க வைக்கிறதுக்காக என்ன வேணால் நடிக்கலாம், என்ன வேணால் பொய் சொல்லலாம், உங்கள் மேலே குற்றம் இருக்கிற மாதிரி திருப்பி விடலாம். அதெல்லாம் எதையுமே நீங்கள் பொருட்படுத்தாமல் உங்கள் முடிவில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா ஒரு சில வருடங்களில் உங்களை நீங்கள் மீட்டெடுக்கலாம். ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். தேவைப்படுறவங்களுக்கு இந்த குறிப்பை நீங்கள் பகிருங்க. நெக்ஸ்ட் ஒரு குறிப்பில் வேறு ஏதாவது விஷயங்கள், வேறு ஏதாவது தொந்தரவுகளை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.